வணக்கம் இன்று செவ்வாய்க்கிழமை முருகனின் பாடல் ஒன்றை கேட்டு அண்ணலில் அருளை பெறுவோம் கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவே கற்பனை என்றாலும் கற்றிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன்னி கற்பனை என்றாலும் கற்றிலை என்றாலும் கந்தனே உனை மரவே அற்புதம் ஆகிய அருபெரும் சுடரே அற்புதமாகிய அரு சுடரே அற்புதமாகிய அருபெரும் சுடரே அருமறை தேடிடும் கருணை என் கடலே அருமறை தேடிடும் கருணை என் கடலே கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும்

நின் செயலாலே கற்பதெல்லாம் முந்தன் கனிமொழியாலே கற்பதெல்லாம் முந்தன் கனிமொழியாலே காண்பதெல்லாம் முந்தன் கண்விழியாலே விழியாலே காண்பதெல்லாம் முந்தன் கண்விழியாலே கற்பனை என்றாலும் கற்றிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன் கந்தனே உனை மறவேன் கந்தனே உனை மரவே நன்றி வணக்கம்